Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோட்டு மேலே ஒரு அறுபத்தி அஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க கிழக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பேஸ்லேயே அறுபத்தஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு உங்களுக்கு ஃபோர் வே ட்ராக் ஆகுதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டு சைட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. ரோடு பேஸு நூற்றி இருபது அடி இருக்குதுங்க. அறுபத்தி அஞ்சு சென்ட்டுக்குங்க. நீங்கள் ஒரு காம்ப்ளெக்ஸே கட்டினாலும் வந்து பார்க் மெயின் ரோடுக்குமே இடத்துக்கு இடையில நல்லா கவர்மெண்ட் இடம் அதிகமாக இருக்கிறங்காட்டி பார்க்கிங் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டு மூணு லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு அறுபது சென்ட் அறுபத்தஞ்சு சென்டெல்லாம் மெயின் ரோடு மேலே எதுவுமே இல்லைங்க. இந்த பல்லடம் உடுமலை மெயின் ரோடு மேலே எதுவுமே விற்பனைக்கு இல்லைங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.